நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. விளக்கம்: இறைவன் என்பதற்குரிய பொருளை புரிந்து கொண்டு புகழ் பெற விரும்புகின்றவர்கள் நன்மை தீமைகளை ஒரே அளவில் எதிர்கொள்வார்கள்.
இன்றைய முக்கிய செய்திகள். கொப்பரை தேங்காய் வாங்கி தருவதாக கூறி ஒன்று புள்ளி முப்பத்தி மூன்று கோடி மோசடி. கணவன் மனைவி கைது. கைது செய்யப்பட்ட மீனவர்களை எப்படியாவது மீட்டுக் கொடுங்கள். முதலமைச்சரின் காலில் விழுந்து கண்ணீர் விட்டு அழுத உறவினர்கள். மீனவர்கள் மீதான தாக்குதலை கண்டித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு அதிமுக போராட்டம். மீனவ பெண்கள் ஒப்பாரி வைத்து அழுததால் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். கொப்பரை தேங்காய் வாங்கி தருவதாக கூறி ரூபாய் ஒன்று புள்ளி முப்பத்தி மூன்று கோடி மோசடி செய்த வழக்கில் கணவருக்கு ஜாமீன் கேட்க வந்த மனைவி போலீசார் கைது செய்தனர். பூமியான்பேட்டை வள்ளலார் நகர் ஐந்தாவது குறுக்கு தெருவை சேர்ந்தவர் கதிரவன், வயது முப்பது. தமிழகம் முழுவதும் கொப்பரை தேங்காய் கொள்முதல் செய்து உள்நாடு மற்றும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து வருகிறார். துபாயில் உள்ள ஒரு நிறுவனத்திற்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பல கோடி ரூபாய் மதிப்புள்ள கொப்பரை தேங்காய் வாங்கி அனுப்பும் ஆர்டர் கதிரவனுக்கு கிடைத்தது. உடனடியாக அதிக அளவிலான கொப்பரை தேங்காய் வாங்க வேண்டும் என்பதால் ஆன்லைனில் கொப்பரை தேங்காய் குறித்த தகவல்களை தேடினார். அதில் பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், திருப்பூர் பகுதியில் கொப்பரை தேங்காய் விற்பனை செய்யும் பலரது தகவல் கிடைத்தது. வியாபாரிகளை தொடர்பு கொண்டு பேசிய பொழுது முன்பணம் செலுத்த கூறினர். அதன்படி கொப்பரை தேங்காய் வாங்க கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் செப்டம்பர் மாதத்தில் ரூபாய் ஒன்று புள்ளி முப்பத்தி மூன்று கோடி பணம் வங்கி கணக்கு மூலம் செலுத்தினார். ஆனால் பல மாதங்கள் கடந்தும் கொப்பரை தேங்காய் லோடு வரவில்லை. முன்பணம் பெற்ற நபர்களை தொடர்பு கொண்டு பேசினாலும் பணத்தையும் திருப்பித் தராமல் ஏமாற்றினர். இது தொடர்பாக புதுச்சேரி cybercrime போலீசில் புகார் அளித்தார். போலீசார் கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் மோசடி வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கில் பணம் பெற்று பொள்ளாச்சியை சேர்ந்த லட்சுமண பிரபு, வயது நாற்பத்தி ஏழு என்ற நபரை cybercrime போலீசார் கடந்த மாதம் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கில் தொடர்புடைய பதினோரு பேர் உயர்நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் பெற்றனர். இந்நிலையில் சிறையில் உள்ள லட்சுமண பிரபு தனது வங்கிக் கணக்கிற்கு வந்த மொத்த பணத்தையும் தனது மனைவி பத்மஸ்ரீ பெயருக்கு அனுப்பியுள்ளார்.
இதையடுத்து மோசடி வழக்கில் சேர்க்கப்பட்ட பத்மஸ்ரீ விசாரணைக்கு ஆஜராக cybercrime போலீசார் இரண்டு முறை சம்மன் அனுப்பியும் ஆஜராகவில்லை. இந்நிலையில் சிறையில் உள்ள தனது கணவர் லட்சுமண பிரபுவுக்கு ஜாமீன் பெற அவரது மனைவி பத்மஸ்ரீ நேற்று புதுச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜரானார். அப்பொழுது பத்மஸ்ரீ மீது மோசடி வழக்கு உள்ளது. வழக்கு விசாரணைக்கு இதுவரை ஆஜராகாமல் தலைமறைவாக இருந்தார் என தெரிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து cybercrime போலீசார் பத்மஸ்ரீயை கைது செய்து நீதிபதி முன் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த கும்பல் கோயம்புத்தூர் பகுதியில் ரூபாய் ஐந்து கோடிக்கு மேல் மோசடி செய்திருப்பதும் தெரியவந்தது. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ள காரைக்கால் மற்றும் தமிழக மீனவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க கோரி அவரது உறவினர்கள் கண்ணீர் மல்க முதலமைச்சர் ரங்கசாமியிடம் கோரிக்கை வைத்தனர். புதுச்சேரி மாநிலத்தின் காரைக்காலை சேர்ந்தவர் ஆனந்தவேலு என்பவருக்கு சொந்தமான படகில் காரைக்கால் மற்றும் தமிழக பகுதியைச் சேர்ந்த பதிமூன்று மீனவர்கள் கடந்த ஞாயிறன்று கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். இந்த நிலையில் அவர்கள் எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக இலங்கை கடற்படையினரால் துப்பாக்கியால் சுடப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளனர். இலங்கை படை துப்பாக்கி சூட்டில் மூன்று மீனவர்கள் காயமடைந்த நிலையில் அவர்கள் இலங்கை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்ட காரைக்கால் மீனவர்களின் குடும்பத்தினர் மாலை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்தனர். அப்பொழுது துப்பாக்கி சூடு நடத்தி மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்திய நிலையில் அவர்களை உடனடியாக மீட்க நடவடிக்கை எடுக்க கோரி கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்தனர். மேலும் அவர்களுக்கு ஆறுதல் கூறிய முதலமைச்சர் ரங்கசாமி மீனவர்கள் மற்றும் படகை விடுவிக்கவும் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். காரைக்கால் மீனவர்கள் மீது இலங்கை கடற்படையினர் துப்பாக்கி சூடு நடத்தி கைது செய்த சம்பவத்தை கண்டித்து புதுச்சேரியிலும் அதிமுகவினர் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. காரைக்கால் மற்றும் தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் துப்பாக்கி சூடு நடத்தி சிறைப்பிடித்துள்ள நிலையில் இலங்கை அரசின் இந்த அத்துமீறிய செயலை கண்டித்தும் மீனவர்களை உடனடியாக மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், மீனவர்கள் கைது விவகாரத்திற்கு நிரந்தர தீர்வு காணாத மத்திய மாநில அரசுகளை கண்டித்தும் புதுச்சேரி அதிமுகவினர் வழுதாவூர் சாலையிலுள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற முற்றுகை போராட்டத்தில் நூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் பங்கேற்று இலங்கை அரசு மற்றும் மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். அப்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் திடீரென மாவட்ட ஆட்சியர் அலுவலக வாயிலில் அமர்ந்து ஒப்பாரி வைத்து அழுததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
தை அமாவாசையை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரை சாலை மற்றும் திருக்காஞ்சி சங்கராபரணி ஆற்றில் ஏராளமான பக்தர்கள் தங்களின் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டனர். தொடர்ந்து கடல் தீர்த்தவாரியில் பிரசித்தி பெற்ற பல்வேறு கோவில்களைச் சேர்ந்த உற்சவர்கள் கலந்து கொண்டனர். மாதந்தோறும் அமாவாசை வந்தாலும் தை மற்றும் ஆடி மாதத்தில் வரும் அமாவாசைக்கு அதிக சிறப்பு உண்டு. அதாவது இந்துக்கள் ஒரு வருடத்தை இரண்டு அயனங்களாக பிரித்துள்ளனர். தை முதல் ஆனி வரை உள்ள ஆறு மாதம் உத்தராயண காலம் என்றும், ஆடி முதல் மார்கழி மாதம் வரையிலான காலம் தட்சாயன காலம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த இரண்டு அமாவாசையும் வழிபாட்டுக்கு புண்ணிய தினம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இதனால் இந்துக்கள் தை மற்றும் ஆடி மாதம் வரும் அமாவாசைகளில் தங்களை முன்னோர்களுக்கு திதி கொடுக்க அதிக அளவில் ஆர்வம் காட்டுகின்றனர். இந்நிலையில் தை அமாவாசையான இன்று புதுச்சேரி கடற்கரை மற்றும் திருக்காஞ்சி சங்கராபரணி ஆறு உள்ளிட்ட பகுதிகளில் பொதுமக்கள் அதிக அளவில் குவிந்து தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டனர். புதுச்சேரி நகர பகுதியில் உள்ள கோவில்கள், விழுப்புரம், கடலூர் மற்றும் திண்டிவனம் பகுதியிலிருந்து உற்சவர் சிலைகள் கடற்கரைக்கு ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு தீர்த்தவாரியும் நடைபெற்றது. குறிப்பாக மணக்குள விநாயகர், வேதபுரீஸ்வரர், வரதராஜ பெருமாள், காமாட்சியம்மன், சாரம் சுப்பிரமணியர், லாசுப்பேட்டை சுப்பிரமணியர் கோவில், ரேணுகா பரமேஸ்வரி அம்மன், சுந்தர சபரீஸ்வரர் கோவில், கௌஷிக பாலசுப்பிரமணியர் உள்ளிட்ட பல்வேறு கோவில்களிலிருந்து உற்சவர்கள் கொண்டு வரப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி நகராட்சி வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொம்பாக்கம் குப்பம்பேட் சாலை மற்றும் முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வேல்ராம்பட்டு ஏரிக்கரை சாலை மறுசீரமைப்பு பணிக்காக பொதுப்பணித்துறை மூலம் ரூபாய் எண்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் நிதி ஒதுக்கப்பட்டு அப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை குப்பம்பேட்டில் நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, முதலியார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் எல் சம்பத் ஆகியோர் கலந்து கொண்டு சாலை சீரமைக்கும் பணியினை பூஜை செய்து தொடங்கி வைத்தனர். இதில் பொதுப்பணித்துறை கட்டடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய கோட்டத்தின் செயற் பொறியாளர் சீனிவாசன், உதவி பொறியாளர் பார்த்தசாரதி, இளநிலை பொறியாளர் முருகன் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் கந்தசாமி, ஜெகன், மோகன், ஜனா, ராமமூர்த்தி, ராஜா, குழந்தைவேலுசாமி, சூசைராஜ், வேலு, சுரேஷ், துர்காநகர் ரமேஷ், தேசிகன், ஜெயபால், பாலா, ரவி, பரமசிவம், வரதராஜன், வஜ்ரவேலு, முருகையன், ஐயனாரப்பன், சௌத்ரி, ரங்கநாதன், கிறிஸ்டியன், அருள் பெருமாள், கோவிந்தராசு, ஜெயச்சந்திரன், பூச்சி ஆறுமுகம், ராஜேஷ் தாஸ், ஆறுமுகம், மாரியப்பன், கெஜா சக்திவேல், நிஜாந்தன், பொற்செழியன், அருணகிரிநாதன், ரங்கநாதன், கோதண்டராமன், முத்து நாகராஜ், செந்தில்குமார், சிவகுமார் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர் அமுதாகுமார், வர்த்தகணி அமைப்பாளர் ரமணன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், தொமுச தலைவர் அங்காளன், ஆதி திராவிடர் அணி துணைத் தலைவர் கதிரவன், தொகுதி துணை செயலாளர் ஹரிகிருஷ்ணன், மில்ட்ரி முருகன், தயாளன், முருகேசன், வீரமுத்து, அபிமன்னன் மற்றும் முதலியார்பேட்டை ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மஜ்லிஸ் கட்சியின் தேசிய தலைவர் உவாசி புதுச்சேரி பொதுக்கூட்டத்திற்கு வருகை தருவதால் சிவா எம்எல்ஏவை சந்தித்து புதுவை மாநில தலைவர் சம்சுதீன் தலைமையில் அழைப்பு விடுத்தனர். சிறுபான்மை முஸ்லிம்களின் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் புதுச்சேரி அரசு வழங்கிய இரண்டு சதவீதம் இடஒதுக்கீடு முழுமையாகவும் முறையாகவும் நடைமுறைப்படுத்த வேண்டும். சமூக நீதிக்கான இடஒதுக்கீட்டு முறையில் குழப்பத்தை ஏற்படுத்தி சீர்குலைக்க நினைக்கும் அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்றக் கோரி பிப்ரவரியில் பொதுக்கூட்டத்திற்கு தேசிய தலைவர் உவாசி வருகை தருவதால் மத சார்பற்ற தலைவர்கள் கலந்து கொள்ள அழைப்பு விடுத்தனர். இதன் ஒரு பகுதியாக திமுக அமைப்பாளர் சிவா எம்எல்ஏவை சந்தித்து அழைப்பு கொடுத்தனர். இந்நிகழ்ச்சியில் அகில இந்திய மஜ்லிஸ் கட்சியின் புதுச்சேரி மாநில தலைவர் சம்சுதீன் மற்றும் மாநில பொருளாளர் காஜா கமால், துணை செயலாளர் முகமது அகமது, மாவட்ட செயலாளர் பாபு முகமது அலி மற்றும் நிர்வாகி முகமது ஷகிருல்லா ஷரீப் ஆகியோரும் கலந்து கொண்டனர். மதலப்பட்டு பகுதியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கடலூர் மாவட்டம் கடலூர் ஊராட்சி ஒன்றியம் மதலப்பட்டு ஊராட்சிக்குட்பட்ட பெரியகாட்டுப்பாளையம் பகுதியில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. கிராம சபை கூட்டத் தலைவர் கோவிந்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கிராம நிர்வாக அதிகாரி கார்த்திகேயன், கிராம சபை பற்றாளர் சக்திவேல், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சுகுமாரன், ஊராட்சி செயலர் ரமேஷ், சுகாதார ஆய்வாளர் சுரேஷ், அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் சுதா உள்பட முன்னாள் வார்டு உறுப்பினர்கள் மற்றும் ஊராட்சி பணியாளர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த கிராம சபை கூட்டத்தில் ஏற்கனவே நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் குறித்தும் மீண்டும் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டன.
மகளிர் ஆணையத்தில் உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட சந்திரா அரங்கநாதனை இருளர் இன மக்கள் சால்வை அணிவித்து வாழ்த்தினர். பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் புதுச்சேரி மகளிர் ஆணையத்தை மறுசீரமைத்தல் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த அறிவிப்பில் பிறப்பிக்கப்பட்டுள்ள உத்தரவில் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பழங்குடியினர் இருளரின நலசங்கத்தின் மாநில துணைத் தலைவர் சந்திரா அரங்கநாதனை புதுச்சேரி மகளிர் ஆணையத்தின் உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. இதனையடுத்து இருளரின மக்கள் சார்பில் அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கும் நிகழ்ச்சி பாகூர் கொம்புயின் இருளன் சந்தை புரான் தொட்டி கரைப்பகுதியில் வசிக்கும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பூர்வீக பழங்குடி இருளரின நல சங்கத்தின் மாநில தலைவர் செல்வராஜ் தலைமையில் பொதுச் செயலாளர் அரங்கநாதன் முன்னிலையில் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சந்திரா அரங்கநாதனை பொன்னாடை போர்த்தி வாழ்த்தி பாராட்டினர். தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் செய்தியாளர்களிடம் பேசும்பொழுது முதலமைச்சர் ரங்கசாமிக்கும் அப்பகுதி மக்களுக்கும் தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் இருளன் சந்தை இருளர் குடியிருப்பு தொகுதி மகளிர் தலைவி கல்பனா மற்றும் சங்கத்தின் நிர்வாகிகள் பலர் உணர்ந்தனர். முப்பத்தி ஆறாவது தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கடைபிடிக்கப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக புதுச்சேரி அரசு போக்குவரத்து துறை சார்பாக சீட்டு பெல்ட் அணிந்து பயணம் செய்ய வலியுறுத்தி மோட்டார் வாகன பேரணி நடைபெற்றது. இப்பேரணி கடற்கரை சாலை காந்தி திடலில் ஆரம்பித்து எஸ் வி பட்டேல் சாலை வழியாக சிவாஜி சிலை, ராஜீவ்காந்தி சதுக்கம், இந்திரா காந்தி சதுக்கம் சென்று இறுதியாக கடற்கரை சாலையில் முடிவற்றது. இவ்விழாவை புதுச்சேரி அரசு போக்குவரத்து ஆணையர் டாக்டர் ஏ எஸ் சிவகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு போக்குவரத்து துறை துணை ஆணையர் ஏ குமரன் மற்றும் செயற் பொறியாளர் சீதாராமஜு, போக்குவரத்து துறை ஊழியர்கள் இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். பாரதிய ஜனதா கட்சி ஆளும் மாநிலங்களில் ஊழல் மலிந்து கிடப்பதாக புதுச்சேரி காங்கிரஸ் பொறுப்பாளர் சூரஜ் ஹெக்டே அவர்கள் புதுச்சேரி லாசுப்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற செயல்வீரர் கூட்டத்தில் தெரிவித்தார். புதுச்சேரி மாநில பிரதேசம் லாசுப்பேட்டை தொகுதிக்குட்பட்ட லாசுப்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் காங்கிரஸ் கட்சியின் செயல் வீரர்கள் கூட்டம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் அவர்களின் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த செயல் வீரர் கூட்டத்திற்கு புதுச்சேரி மாநில பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம் தலைமை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி மற்றும் தமிழ்நாடு மாநிலங்களுக்கான பொறுப்பாளரும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் செயலாளருமான சூரஜ் ஹெக்டே சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பிரதமர் மோடி நாட்டு மக்களிடம் பிரிவினையை ஏற்படுத்துகிறார், ஆனால் காங்கிரஸ் கட்சி மக்களிடம் உண்மையை மட்டுமே சொல்கிறது. ஆனால் ராகுல் காந்தி மக்களை ஒருங்கிணைக்கும் வகையில் நாடு முழுவதும் நடைபயணம் மேற்கொண்டார். பாரதிய ஜனதா இந்திய அரசியல் சட்டத்தை மாற்ற முயற்சி செய்கிறது.
பாரதிய ஜனதா கட்சியினர் ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுப்பதாக கூறுகிறார்கள். ஆனால் புதுச்சேரி உட்பட பாரதிய ஜனதா ஆளும் மாநிலங்களில் ஊழல் மலிந்து கிடக்கிறது. எனவே பாரதிய ஜனதா ஆளும் மாநிலங்களில் ஆட்சியை அகற்ற மக்கள் நினைக்கின்றனர் என தெரிவித்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் முன்னாள் மாநில தலைவர் ஏ வி சுப்பிரமணியன், முன்னாள் அமைச்சர்கள் ஷாஜகான், கந்தசாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பாலன், அனந்தராமன், கார்த்திகேயன் மற்றும் மாநில பிரதேச மாவட்ட நிர்வாகிகள், மகிளா காங்கிரஸ் நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என இந்த செயல்வீரர் கூட்டத்தில் திரளானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அதிமுக அலுவலகத்தில் நுழைந்த சாரை பாம்பை வனத்துறை ஊழியர் பிடித்து வனப்பகுதிக்கு சென்றுவிடப்பட்டது. புதுச்சேரி உப்பளம் சாலையில் அமைந்துள்ளது அதிமுக தலைமை அலுவலகம். இந்த அலுவலகத்தில் இன்று காலை திடீரென நான்கடி நீளமுள்ள சாரை பாம்பு ஒன்று புகுந்தது. இதனை கண்ட அதிமுக தொண்டர்கள் உடனடியாக வனத்துறை ஊழியரான சண்முகத்திற்கு தகவல் அளித்தனர். இதன் அடிப்படையில் விரைந்து வந்த வனத்துறை ஊழியர் லாவகமாக நான்கடி நீளமுள்ள சாரை பாம்பை பிடித்து வனத்துறைக்கு கொண்டு சென்றார். வில்லியனூர் தொகுதியில் தொடர் நோயால் பாதிப்படைந்த பயனாளிகளுக்கு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா நிதி உதவி பெறும் ஆணையை வழங்கினார். புதுச்சேரி வில்லியனூர் தொகுதியில் தொடர் நோய் காரணமாக பாதிக்கப்பட்ட பயனாளிகள் பதினாறு நபர்களுக்கு ஆதி திராவிடர் நலத்துறை மூலமாக பனிரெண்டாயிரத்து அறுநூறு ரூபாய் வீதம் பதினாறு நபர்களுக்கு மொத்தம் இரண்டு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரத்து அறுநூறு ரூபாய் நிதியினை அவரவர் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டு அதன் அரசாணையை சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா பயனாளிகளுக்கு வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஆதி திராவிடர் நலத்துறை அதிகாரிகள், திமுக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். முருங்கப்பாக்கம் அருள்மிகு ஸ்ரீ அங்காளம்மன் ஆலயத்தில் அமாவாசை திதியை முன்னிட்டு தீச்சட்டி எடுத்தல் மற்றும் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. புதுச்சேரி முருங்கம்பாக்கம் பகுதியில் எழுந்தருளுள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காளம்மன் ஆலயத்தில் மாதந்தோறும் அமாவாசை தினத்தன்று தீச்சட்டி எடுத்தல் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அதன்படி நேற்று இவ்வாலயத்தில் உள்ள மூலவர் ஸ்ரீ அங்காளம்மனுக்கு பால், இளநீர், தயிர், பன்னீர், சந்தனம், குங்குமம் உள்ளிட்ட திரவியங்களாலான சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாலை பூ கரகம் ஜோடிக்கப்பட்டு ஜோதி எடுத்து ஆலயம் வலம் வந்து சிறப்பு பூஜைகள் செய்து மகாஜோதி ஏற்றப்பட்டது. தொடர்ந்து சிவபார்வதி சிறப்பு அலங்காரத்தில் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, முன்னாள் சபாநாயகர் சபாபதி, முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் பாஸ்கர், ஆலய தனி அதிகாரி ஆகியோர் இவ்விழாவில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். மேலும் இவ்வாலயத்தில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீச்சட்டி ஏந்தி ஆலயம் வலம் வந்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை உபயதாரர்கள் ஆதிமூலம், சக்திவேல், கோவிந்தராசு, சந்துரு குடும்பத்தினர்கள், ஆலய விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
பாரியின் அரண் பசுமை மற்றும் சேவை அறக்கட்டளை மற்றும் அப்துல் கலாம் இளைஞர் நற்பணி மன்றம் இணைந்து குடியரசு தின விளையாட்டுப் போட்டி காலை முதல் மாலை வரை நடைபெற்றது. மாலை மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள், பரிசு வழங்கும் நிகழ்வு சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியில் நடைபெற்றது. நிகழ்விற்கு அப்துல் கலாம் இளைஞர் நற்பணி மன்றம் தலைவர் கே முரளி மற்றும் பாரியின் அரண் பசுமை இயக்க வில்லியனூர் தொகுதி தலைவர் தோழர் பூங்குழலி ஆகியோர் தலைமை வகித்தனர். மற்றும் S Pandian, S Manikandan, S Muthu ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினர்கள் பரிசு வழங்கி சிறப்புரையாற்றினர். காமராஜர் நகர் தொகுதியில் போட்டியிட்ட வேட்பாளர் கணேசன் அவர்கள், cybercrime ஆய்வாளர் கீர்த்தி அவர்கள், லாஸ்பேட்டை காவல் நிலையம் உதவி ஆய்வாளர் அன்சர் பாஷா அவர்கள், புதுச்சேரி காவல்துறை கோபாலகிருஷ்ணன் அவர்கள், வழக்கறிஞர் we are Arumugam அவர்கள், புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு புதுச்சேரி மாநில நிறுவனர் மற்றும் பொதுச் செயலாளர் தோழர் ஆசீர்வாதம் அவர்கள், பத்திரிகையாளர் சங்கத் தலைவர் மூத்த பத்திரிகையாளர் ஆசிரியர் மதி மகாராஜா, ஜெயமாருதி அகாடமி நிறுவனர் ஆதி நாராயணன் அவர்கள், பாரியின் அரண் பசுமை மற்றும் சேவை அறக்கட்டளை மாநில தலைவர் ஏ பாஸ்கர், சாமிப்பிள்ளை தோட்டம் கிராம பஞ்சாயத்து செயலாளர் யுவராஜ் ஆகியோர் பரிசுகள் வழங்கி சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் கரிகால சோழன் சிலம்பாட்ட கலைக்குழு சிலம்பம் மற்றும் குழந்தைகளின் ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகள் இரவு நடைபெற்று சிறப்பாக முடிந்தது. புதுச்சேரி காந்தி வீதி ஈஸ்வரன் கோவில் முத்துமாரியம்மன் கோவில் வீதியை சுற்றியுள்ள கழிவுநீர் வாய்க்கால்கள் குப்பை கழிவுநீர் தேங்கியுள்ளதால் கொசு உற்பத்தியாகி தொற்றுநோய் பரவும் அபாயம். பொதுப்பணித்துறை அமைச்சர், பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள நாம் தமிழர் கட்சி ரமேஷ் கோரிக்கை. புதுச்சேரி நகரம் முழுவதும் கடந்த காலங்களை விட கொசு உற்பத்தி அதிகமாகி வருகின்றது. கடந்த காலங்களில் பொதுமக்கள் பயன்படுத்தும் வீட்டிலிருந்து வெளியேறும் கழிவுநீர் வீதி வாய்க்கால் மூலம் வெளியேறும் பொழுது தற்பொழுது கழிவுநீர் நீர் பாதாள சாக்கடையில் கலப்பதால் பாதாள சாக்கடையில் கொசு உற்பத்தியை அதிகரிக்கும் தொழிற்சாலையாக மாறிப்போய் உள்ளது. கழிவுநீர் பாதாள சாக்கடையில் உற்பத்தியாகும் கொசுக்கள் தடுப்பதற்கு கொசு மருந்து தெளிக்கப்படுவதில்லை. கழிவுநீர் பாதாள சாக்கடையில் அடைப்பு ஏற்பட்டு கழிவுநீர் வீதியில் வெளியேறுவதாலும் கழிவுநீர் வாய்க்கால் நகராட்சி ஊழியர்களால் நாள்தோறும் சுத்தம் செய்யப்படாத காரணத்தினால் புதுச்சேரி காந்தி வீதி ஈஸ்வரன் கோவில் முத்துமாரியம்மன் கோவில் வீதியை சுற்றியுள்ள கழிவுநீர் வாய்க்கால்கள் குப்பை கழிவுநீர் தேங்கியுள்ளதால் கொசு உற்பத்தியாகி தொற்றுநோய் பரவும் அபாயகரமான சூழ்நிலை உருவாகி வருகின்றது.
புதுச்சேரி அரசு பொதுத்துறை அமைச்சர், பொதுப்பணித்துறை அதிகாரிகள் பொதுமக்களின் நலனை பாதுகாக்க விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என நாம் தமிழர் கட்சி ரமேஷ் கோரிக்கை விடுத்துள்ளார். திருச்சிற்றம்பலம் வேதபுரீஸ்வரர் நகரில் அமைந்துள்ள குகானந்தர் சித்தர்பீடத்தில் ஸ்ரீ லலிதாம்பிகை வராகி அம்மன் ஆலயத்தில் தை மாதம் அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரியை அடுத்துள்ள திருச்சிற்றம்பலம் வேதபுரீஸ்வரர் நகரில் அமைந்துள்ள குகானந்தர் சித்தர்பீடத்தில் எழுந்தருளுள்ள ஸ்ரீ லலிதாம்பிகை வராகி அம்மன் ஆலயத்தில் தை மாதம் அமாவாசை திதியை முன்னிட்டு சிறப்பு யாக பூஜை நடைபெற்றது. இதில் கோபூஜை, மகா சங்கல்பம், கலச ஆகாகனம், திதி நித்திய பூஜை உள்ளிட்ட பூஜைகள் செய்து மகா பூர்ணாகுதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் தீச்சட்டி ஏந்தி அம்மனை வழிபட்டனர். அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகங்களும் தீபாரதனைகளும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து அம்மனை வழிபட்டனர். இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய அறக்கட்டளை நிர்வாகிகள் ஸ்ரீ வித்யா உபாசாகர், ஸ்ரீ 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 சக்தி சுவாமி தலைமையில் நடைபெற்றது. பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் மௌலிதேவன் அவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு ராஜீவ்காந்தி கருணை இல்லத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இவ்விழாவினை உழவர்கரை மாவட்ட செயலாளர் ஏ எம் நாகராஜன் தலைமையில் ஏற்பாடு செய்திருந்தார். உடன் ரிஜீஸ், மாநில செயற்குழு உறுப்பினர் அரவிந்த், அருண், பிரவீன் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் உடனிருந்தனர். கொம்பாக்கம்பேட் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ கஸ்தூரியம்மன் ஆலயத்தில் தை மாதம் அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி முருங்கம்பாக்கம் அடுத்துள்ள கொம்பாக்கம்பேட் மணக்குள விநாயகர் நகர் கிழிஞ்சிமேட்டில் கோயில் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ கஸ்தூரியம்மன் ஆலயத்தில் தை மாதம் அமாவாசை திதியை முன்னிட்டு இவ்வாலயத்தில் அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர், விபூதி, அரிசி மாவு, அபிஷேகத்தூள், இளநீர், கரும்பு சாறு, தேன் போன்ற வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்று மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்களும் மாணவர்கள் சிறந்த படிப்பதற்காக வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து பிரசாதமும் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை புதுச்சேரி மாநிலம் லாஸ்பேட்டையில் உள்ள மோகன கண்ணன் புக் ஸ்டால் உரிமையாளர் மோகன் ராஜேஸ்வரி குடும்ப உறுப்பினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள். கொப்பரை தேங்காய் வாங்கி தருவதாக கூறி ஒன்று புள்ளி முப்பத்தி மூன்று கோடி மோசடி. கணவன் மனைவி கைது. கைது செய்யப்பட்ட மீனவர்களை எப்படியாவது மீட்டுக் கொடுங்கள். முதலமைச்சரின் காலில் விழுந்து கண்ணீர் விட்டு அழுத உறவினர்கள். மீனவர்கள் மீதான தாக்குதலை கண்டித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு அதிமுக போராட்டம். மீனவ பெண்கள் ஒப்பாரி வைத்து அழுததால் பரபரப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.